드디어 네. 대 <목소리도> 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 సంతోషం మేము అందరూ ఉన్నాం చెప్పడానికి నీకు వచ్చాం ఓకేనా ओके ना दाखी बच्चों okay? ना की बेदेमो अलावे मन ओके दा हेल के ना चूसा अम्म चूसा आये भगवं मे फील की पच्चीस चलो ओके

வணக்கம் குட் நைட் பச்சனமா பச்சனமேடி ரெடி கணக்கு कटेடானே நான் எடேடாக்கு சார் ஆர்டர் தரலடா வெட்கத்துல எடேதுக்கு விஷயம் வந்துட்டே இருக்கு 25 மா மா departmental வட்டல நான் மெட்டியா மெட்டியா சைன் பண்ணி பாயிண்ட் பாயிண்ட் மீரோட வந்து

মূর্ মানি রিটাই আছে ஹாப்பி உள்ளது ரிட்டைமெண்ட் லைஃப் கூட மொழி பாலப்பட்ட